அத்தியாயம் ஏழு. ராஜகுமாரியின் முதல் காதல். வழக்கமாக கண்ணீர் தடத்தை உரசிவாறு கூந்தலை சரி செய்யும் அந்த கரம் கூந்தலை சரி செய்த பின் அங்கே இருந்து சென்று விடும். ஆனால் இன்று வழக்கத்துக்கு மாறாக அந்த மனம் அங்கேயே நின்று அலிஷாவின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தார். இன்று ராஜகுமாரனுக்கு அவளை பிரிய மனம் இல்லை போல். இல்லை இல்லை, ராஜகுமாரிக்கு. ஆம், அந்த மனம் அவள்தான். அலிஷா படுத்திருக்கும் கட்டில் மீது அவளும் அமர்ந்தாள். நள்ளிரவு நேரம் வரை அங்கேயே இருந்துவிட்டு அதன்பின் அங்கே இருந்து ராஜகுமாரி கிளம்பினாள். மறுநாள் கல்லூரி விடுமுறை. தானாக முன் வந்து அவனிடம் பேசக்கூடாது என்று காலையில் இருந்தே அலிஷா நினைத்திருந்தாள். ஆனால் மதிய வேளை வரைக்கும் கூட அவளால் அவளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் ராஜகுமாரனுக்கு செய்தி அனுப்பினாள். சில நிமிடங்கள் ஆகியும் பதில் செய்தி அவனிடம் இருந்து வரவில்லை. ஒரு கணம் யோசித்துவிட்டு அவனுக்கு அலைபேசியில் இருந்து அழைப்பு கொடுத்தாள். ஆனால் அவளின் அழைப்பு அவனை சென்றடையவில்லை. ஆம், அவனது அலைபேசி அணைக்கப்பட்டிருந்தது. இத்தனை நேரம் அடக்க முடியாமல் அடக்கி வைத்திருந்த அவள் கண்ணீர் இப்பொழுது தாரை தாரையாக வழியத் தொடங்கியது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து பார்த்தாள். அழைப்பு சென்றடையவில்லை. அப்பொழுது மட்டும் அல்ல, அந்த நாள் முழுக்க அவனை அவளால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இரவிலாவது தன்னை காண அவன் வருவானா என்ற எண்ணத்தில் அவள் வீட்டை சுற்றிலும் அவனை தேடி பார்த்தாள். ஆனால் அவன் எங்கேயும் இல்லை. அதன் காரணத்தை அறிய மறுநாள் கல்லூரிக்கு சென்றாள். அவன் கல்லூரிக்கும் வரவில்லை. அன்று மட்டும் இல்லை, அந்த வாரம் முழுக்க அவன் கல்லூரிக்கு வரவில்லை. அவனுக்காக காத்திருக்காத பொழுதில்லை. அவனை தேடாத பகலும் இல்லை, இரவும் இல்லை. அவனது வீடு வரை சென்றும் தேடி பார்த்து விட்டாள். அவள் மட்டும் இல்லை, அவளது பெற்றோரும் அவளுடன் தேடி பார்த்து விட்டார்கள். ஆனால் அவர்களாலும் அவனை எந்த வகையிலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவன் எங்கே என்று தேடி அலைந்தும், அவனை நினைத்து புலம்பியும், சரியாக சாப்பிடாமலும் உறங்காமலும் அலிஷா பாதி ஆளாக குறைந்து விட்டாள். அதனால் அவளுக்கு உடல் நிலை சரி இல்லாமலே போய்விட்டது. மருத்துவமனையில் அவள் அனுமதிக்கப்பட்டாள். இரண்டொரு நாட்கள் அங்கேயே இருந்து அவளை மருத்துவம் எடுத்துக்கொள்ள சொன்னார்கள். அவளுடன் அவளது அம்மாவும் அப்பாவும் துணையாக இருந்தார்கள். செவிலிய பெண் ஒருவள் அலிஷாவிற்கு தேவையான மருந்துகளை கொடுத்து கொண்டிருந்தாள். அந்த நேரம் அந்த அறைக்குள் ஒருவர் நுழைந்தார். மருத்துவரை இப்பொழுதே மருத்துவமனைக்கு வர சொல்லுங்கள். நோயாளி ஒருவர் மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறார் என்று அவர் படபடத்த குரலில் சொன்னார். என்னை மன்னித்து விடுங்கள், மருத்துவர் இரவு நேரம் மருத்துவமனைக்கு வரமாட்டார் என்று செவிலிய பெண் பதிலளித்தார். மிகவும் அவசரம், உயிர் போகும் நிலை என்றாலும் அவர் மாட்டார். பின் எதற்காக அவர் மருத்துவராக இருக்கிறார்?
நோயாளியின் அவசர சூழ்நிலை அவருக்கு புரியாதா? இப்பொழுதே அவருக்கு அழைப்பு விடுத்து வர சொல்லுங்கள். என்னை மன்னித்து விடுங்கள். அவர் எந்த அழைப்பையும் எடுக்க மாட்டார் என்று செவிலிய பெண் சொன்னதும் கோபத்தில் கதவை அடைத்து விட்டு அந்த நபர் அங்கே இருந்து சென்று விட்டார். நோயாளிகளுக்கு மருத்துவர் தானே கடவுள். அவர்களே இவ்வாறு செய்தால் எப்படி? எதற்காக இந்த மருத்துவர் இவ்வாறு இருக்கிறார் என்று அலிஷாவின் அம்மா கேட்டார். எனக்கும் அது தெரியாது என்று செவிலிய பெண் சொன்னதும், ஒருவேளை இந்த மருத்துவரும் ஒரு காட்டேரியாக இருப்பாரோ என்று அலிஷா மனதில் நினைத்தாள். அதை யாரிடமும் கேட்காமல் மனதிற்குள் வைத்து கொண்டாள். மறுநாள் காலை பொழுதில் அந்த மருத்துவர் ஒவ்வொரு அறையாக வந்து நோயாளியின் உடல் நிலையை பார்த்துவிட்டு தேவையான சிகிச்சையை கொடுத்து கொண்டிருந்தார். அதுபோல் அலிஷாவின் அறைக்குள் அவர் நுழைந்தார். எப்படியும் இன்னும் சற்றும் நேரத்தில் மருத்துவர் தனது அறைக்கு வருவார் என்பதை அறிந்த அலிஷா அவளது பெற்றோருக்கு சிறு வேலைகள் கொடுத்து அங்கே இருந்து அனுப்பிவிட்டாள். ஆம், அப்படியானால் தான் அவளால் மருத்துவரிடம் தனியாக பேச முடியும். அலிஷாவின் அதிர்ஷ்டம் மருத்துவர் மட்டும் தனியாக உள்ளே வந்தார். செவிலிய பெண் யாரும் வரவில்லை. மருத்துவர் அவள் அருகே வந்ததும், நீங்கள் ஒரு காட்டேரி என்று எனக்கு தெரியும் என்று அலிஷா சொன்னாள். அலிஷாவின் வார்த்தைகள் மருத்துவருக்கு அதிர்ச்சியை கொடுத்தாலும் அதை காட்டிக் கொள்ளாமல், எதுவும் கெட்ட கனவு கண்டாயா? எதற்காக இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறாய் என்று அவர் கேட்டார். எனக்கு தெரியும். அதனால் தான் இரவு நேரம் உங்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இது உங்களது உண்மையான உருவம் இல்லை. இரவில் தான் உங்களது உண்மையான உருவத்தை காண முடியும். பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்தார் மருத்துவர். என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். எனக்கு உங்கள் உதவி தேவை. என் நண்பன் ஒருவளும் உங்களைப் போல்தான். அவள் பெயர் ராஜகுமாரி. அவளை கடந்த ஒரு வாரமாக நான் பார்க்கவில்லை. அவளை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா என்று அலிஷா கேட்ட அடுத்த கணமே, அப்படி யாரும் எனக்கு தெரியாது என்று மருத்துவர் பதில் சொன்னார். அவரின் செயலிலே அது போய்தான் என்று அலிஷா புரிந்து கொண்டாள். தன் உடலில் சொருகி இருந்த ஊசியை பிடுங்கி போட்டு விட்டு மருத்துவரின் அருகே வந்து, உங்களை கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன், அவளை பற்றி சொல்லுங்கள். அவளை நான் பார்க்க வேண்டும். தயவு செய்து சொல்லுங்கள் என்று கை கூப்பி கேட்டு கொண்டே அழத் தொடங்கினாள் அலிஷா. அலிஷா, முதலில் அழுவதை நிறுத்து. உனது அப்பா அம்மா வந்து விடப் போகிறார்கள். யார் வந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் அவளை பற்றி சொல்லுங்கள். அவள் இப்பொழுது இங்கே இல்லை. அவள் அவளது சொந்த கிராமத்திற்கு சென்று விட்டாள். அது எங்கே உள்ளது? எதற்காக அங்கே சென்றாள்? ஏன் என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்று அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டாள் அலிஷா. அதை பற்றி எனக்கு தெரியாது. நாங்கள் எல்லோரும் இரவில் ஒரே இடத்தில் தான் வசிப்போம். கடந்த சில நாட்களாக அவளை நான் பார்க்கவில்லை. அவள் அவளது சொந்த கிராமத்திற்கு சென்று விட்டாள் என்று கூட்டத்தில் சிலர் பேசிக் கொண்டதால் தான் எனக்கே தெரியும்.
அவளுக்கு வேண்டிய யாரிடமாவது நான் பேச முடியுமா? என்னை அவர்களிடம் பேச வைக்க முடியுமா? என்று பேரார்வத்துடன் கேட்டாள் அலிஷா. என்னை மன்னித்து விடு அலிஷா. அது எங்கள் இனத்திற்கு நான் செய்யும் துரோகம். உன்னிடம் இத்தனை நேரம் நான் இதை பற்றி பேசியதே பெரும் குற்றம். இதில் எங்கள் இடத்திற்கு அழைத்து சென்றால் அவ்வளவு தான். அவளது சொந்த கிராமத்தின் முகவரியையாவது கொடுங்கள் என்று அலிஷா கெஞ்சி கேட்டாள். எனக்கு அது தெரியாது. இன்று இரவு அதை கேட்டு நாளை அதை சொல்கிறேன். நானாக உன்னிடம் பேசும் வரை என்னிடம் நீ இதை பற்றி பேசாதே என்று சொல்லிவிட்டு பயத்தில் மருத்துவர் சுற்றும் முற்றும் பார்த்தார். அவ்வாறு சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு, ஏற்கனவே மனித இனத்தை சேர்ந்த ஒருவனை காதலித்ததால்தான் ராஜகுமாரி எங்கள் இனத்தால் தண்டிக்கப்பட்டாள். மீண்டும் எந்த தைரியத்தில் அவள் உன்னிடம் நட்பு வைத்து கொண்டாள்? இது எங்கே சென்று முடியப் போகிறதோ என்று புலம்பிக் கொண்டே அந்த அறையை விட்டு மருத்துவர் வெளியே சென்றார். மருத்துவரின் இந்த வார்த்தை அலிஷா மனதில் இடி போல் வந்து விழுந்தது.